நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மோன்தா புயலானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது ஒரு தீவிர புயலாக உருவெடுத்து விட்டதாக வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் அறிக்கையின் வாயிலாக வெளியாக கூடும். தற்சமயமே அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகத்தை நாம் உற்று நோக்குகையில் அது சற்று கூடியிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. தற்பொழுது அது சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது வட வடமேற்கு திசை நகர்வை எடுத்து, நாளைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த காணொலியை நான் இப்போ பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரம் என்பது பன்னெண்டு இருபது மணி ஆகுது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் இருபதே நிமிடங்கள் மட்டும்தான். அதிகாலை இருபது நிமிடம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லுவோம் இந்த டைமை. நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி தான் இது. ஸோ கடகடன்னு நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். மோன்தா புயல் வட வடமேற்கு திசையில தொடர்ச்சியாக பயணித்து அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு, அதாவது இன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் அது ஏனாம் மற்றும் காக்கிநாடா அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவ முற்படும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் எனக்கு வந்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப கிளியராக தான் இருக்கேன். ரொம்ப நாளாக இதை நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதனால் அந்த பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேற விஷயம். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லி இருந்தோம். இப்போ பொன்னேரி மாதிரியான இடங்கள்லாம் காலை நேரத்திலிருந்து தூறல் மழையாக இருந்திருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகி வந்திருக்கிறது. இப்போ ஒரு நண்பர்கிட்ட நான் கேட்கும்போது பொன்னேரியில் கொஞ்சம் பலத்த மழையாக பதிவாக தொடங்கிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுதான் நம்ம இதை தான் வந்து சொல்லியிருந்தோம். அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப அந்த பழவேற்காடு ஏரி அருகில தான் ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. அதனால தான் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி மாதிரியான அந்த பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். எண்ணூரில் கூட குறிப்பிடத்தக்க அளவில் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. நாளைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கனமழை வாய்ப்புகள் என்பது பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் தான். ஆல்ரெடி திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்குது. சென்னை மாநகர்லேயும் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையெல்லாம் விட்டுருக்காங்க போல். செங்கல்பட்டு என்னன்னு தெரியல, அங்கே தூறல் மழை தான் பதிவாகி கொண்டு இருக்குது. பட் கண்டினியூஸாக தூறல் வந்து இந்த தாம்பரம் மாதிரியான ஏரியாஸ்லாம், குரோம்பேட் மாதிரியான ஏரியாஸ் எல்லாம் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் சில பேர் சொல்லியிருந்தீங்க, ஆம்பூரில் வந்து மழை வந்து பதிவாகுது, வட உள் மாவட்டங்களில் மழை வந்து பதிவாகுதுன்னு. பதிவாகாமல் எப்படி இருக்கும்? ஏன்னா சுழற்சி வந்து கடல் பகுதிகளில் இருக்குது, அதாவது புயல் வந்து கடல் பகுதிகளில் இருக்குது. அது தீவிர புயலாக வேற இப்போ உருவெடுத்திருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில் அதிகாரபூர்வமான அறிவிப்பும் வந்து வெளியாகும். மேபி காலை நேரத்தில் வெளியாகலாம்.
அவ்வாறாக ஒரு தீவிரமான சுழற்சி கடல் பகுதிகளில் இருக்கும்போது அது காற்றை இழுக்க தானே செய்யும். ஸோ அதனால வந்து உட்பகுதிகளில் குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் கூட சாரல் தூரல்லாம் வந்து பதிவாகும். வட கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அங்கங்கே சாரல் தூறல் மழையெல்லாம் பதிவாகும். அதெல்லாம் சகஜம்தான். இந்த சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ஃபோக்கஸ் இந்த பழவேற்காடு ஏறிக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு அதுவும் ஒரு கட்டம் வரைக்கும் தான். அது வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போன பிறகு அதோட இம்பேக்ட் வந்து அங்கேயும் குறைய ஆரம்பிச்சிடும். அதை தான் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். அப்புறம் யாரோ ஒருத்தன் பைத்தியக்காரன்னு நினைக்கிறேன், லாஸ்ட் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். வீடியோ அவன்லாம் முழுசாக பார்த்தானா இல்லை தெளிவாக கேட்டானாங்கிறதே எனக்கு வந்து புரியல. சம்மந்தமே இல்லாமல் எங்கேயாவது வந்து எதுலேயோ வாயை வச்ச மாதிரி, அதாவது ஒரு ஒரு குப்பை தொட்டியாக தேடி இந்த நாய் போய் வாயை வைக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோவுக்கு வர வேண்டியது, தம்ப்நெயில பார்க்க வேண்டியது, ஏதோ அவன் மனசில் தோணுனதெல்லாம் கமெண்ட்டாக போட்டுவிட்டு ஓடிட வேண்டியது. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தெல்லாம் உட்கார வச்சு நேருக்கு நேர் பேசணும். அதுக்கெல்லாம் டம்மி ஐடி தான், சொந்த ஐடியே கிடையாது. அதெல்லாம் வந்து சொந்த படத்தை கூட பயன்படுத்தாது. அதோட ஐடியில் வேற ஏதோ ஒரு கார்ட்டூன் படம்லாம் வச்சுருக்கோம். அது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு இதெல்லாம் நடக்காதுன்னு. இப்போ கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்கடா. நான் மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், சென்னையிலலாம் மழை பதிவாகாது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். பட் அது வந்து கிட்டக்க வரும்போது தான் தெரியும். இப்போ பழவேற்காடு ஏரி மாதிரியான இடங்கள் எல்லாம் மழையெல்லாம் பதிவாகுது. இப்போ கூட கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நண்பர்கள் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க, மாநகரில் கூட சில இடங்கள்ல மழையெல்லாம் பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. சில இடங்கள்ல பதிவாகலை. அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப டீப் டிஸ்கஷனுக்குள்ளே நம்ம போக விரும்பல. பட் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை தானே, அது மழை வாய்ப்பு தானே, அதில் மறுக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்காது அப்படிங்கிற மாதிரி தானே மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருந்தது. சொல்லிட்டு ஐயோ அது காத்தா கரைஞ்சி போயிட்டு, லாஸ்ட் வீடியோவில் கூட ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, அதுதான் காத்தா வந்து கரைஞ்சி போயிட்டான்னு. எங்கே காத்தா கரைஞ்சி போனுச்சு? அது காற்று தான், சக்தி வாய்ந்த காற்று தான், அது வெறும் காற்று தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த காற்று தான் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. காற்று இல்லைன்னா மழை இல்லை. உயர் அழுத்தம்னு ஒன்று இல்லைனாக்கா குறைந்த அழுத்தத்துக்கு காற்றே வந்து வரப்போகிறது கிடையாது. ஸோ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. ஒரு குறைந்த அழுத்தம்னாக்கா அதுக்கு காற்று எங்கே வந்து கிடைக்கும்? உயர்ந்த அழுத்தத்துலேருந்து தான் காற்று வந்து கிடைக்கும். இதுதான் நிதர்சனமான விஷயங்களும் கூட. ஸோ விவரம் தெரியாமல் நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் தெளிவுபடுத்திக்க வேண்டிய ஒரு தகவல் என்னன்னாக்கா, நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே இந்த மாதிரியான தகவல்களை பகிர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய முறை நிறைய காம்ப்ளிகேஷனான விஷயங்கள்லாம் வந்தப்போ கூட எவ்வளவோ சர்ச்சைகள், எவ்வளவோ வதந்திகள்லாம் பரவன காலகட்டங்களில் கூட நம்ம என்ன நடந்துட்டு இருக்குதோ அதை பற்றி மட்டும்தான் பேசுவோம். அந்த மாதிரி தான் இந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஊருக்கு முன்னாடியே அது வந்து ஆந்திராவுக்கு போக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போயிட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அது வெதர் மாடல்லாம் காட்டிடுச்சு. அதனால தமிழகத்தில் புஷ்வானம் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தது. அதுக்கு இப்போ சென்னையில் மழை பதிவாகிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பட் நமக்கு தெரியுது இல்லையா, ஒரு சுழற்சி இருக்குது. அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை நம்ம பார்க்கும்போதே தெரியும் அது வந்து எவ்வளோ தொலைவில் தள்ளி போவோம் அப்படிங்கிறது. ஓரளவுக்கு அது கிட்டக்க வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருந்தது. அதனுடைய அந்த வெளிப்புற பகுதி கொஞ்சம் நெருக்கத்தில். பழவேற்காடு ஏரி என்பது கொஞ்சம் ஜாகிரபிக்கலாக அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி. ஸோ அதனால தான் அந்த ரீஜியனுக்கு கொஞ்சம் ஹெவி ரெயின்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிற அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து வந்திருக்குது. இப்போ எங்கே தூக்கி அந்த மூஞ்செல்லாம் அதுங்கெல்லாம் வச்சுக்குவேன்னு எனக்கு வந்து தெரியல. அதுதான் எதையுமே வந்து ஒரு அலட்சிய போக்கோட கையாளுறது. ஒரு எப்படி சொல்கிறது, ஆ அது கிடையாது, இது முடியாது அப்படிலாம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா இயற்கையில் அதை வந்து பின்தொடர்ந்து தான் நம்ம வந்து கணிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சியினால் மழையை வந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபாலுங்கிறதெல்லாம் ஆந்திராவில் எங்கேயாவது போய் பதிவாக போகுது. ஏன்னா ஆந்திராவில் தான் அது வந்து கரையை கடக்க போகுது. அதனால தான் சேதம் ஏற்பட போகிறது. இங்கே காற்று பாதிப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் பிற்பகல் நேரத்திலேயே சொல்லிட்டேன். எழுத்துப்பூர்வமான பதிவுகள்லேயே உங்களுக்கு நான் வந்து விளக்கியிருந்தேன். ஸோ அதனால எந்த விதமான இஷ்யூஸும் வந்து கிடையாது. மழை மட்டும்தான் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அதுவும் தூறல் மழை, சாரல் மழை நிறைய இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த வடகோடி தமிழகத்தின் சில இடங்களில் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம் பிற்பகல் நேர குரல் பதிவில், அந்த பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்களுமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு மீண்டும் எங்களுக்கு எப்பொழுது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து இருக்கும். இதுக்கு பிறகு நமக்கு ஒரு பெரிய கேப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் வந்து தமிழகத்தில் சப்ரஸ் ஆகி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இப்போ எந்த அளவிற்கு மழை சில இடங்களில் கிடைக்குதோ அதை அப்படியே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அதுதான் நான் வந்து சொல்ல வர விஷயம். சரி, சில பகுதிகளின் மழை அளவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவற்றை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். எந்தெந்த பகுதிகள்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடப்பாக்கம் அங்கே வந்து அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை, எண்ணூரில் வந்து ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழை, கத்திவாக்கம் சென்னை மாநகர் நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை, அதே போல் திருப்பாலைவனம் திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை. இவை தவிர்த்து சாத்தாங்காடு சென்னை மாநகர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கடப்பாக்கம், ஓ கடப்பாக்கம்னு ரெண்டு இருக்குது, ஸோ ரெண்டு ரெயின் காஜ் இருக்குது போல், அங்கே முப்பது மில்லிமீட்டர், மேடவாக்கம் ஜோன் ஃபோர்டீன் சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அதே போல் மாதவரம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை அங்கே வந்து இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில இடங்கள், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், ஸோ அந்த பகுதிகள்லாம் ஓரளவிற்கு மழை வந்து பெறும். அவ்வளோதான். நாளைக்கு புயல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அது அந்த நேரத்தில் அநேகமாக பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திராவிற்கு பேரலாக இருக்கக்கூடிய அந்த லாட்டிடியூட் பொசிஷனில் நிலை கொண்டு இருக்கும். இன்றைக்கி தான் அது சென்னை மாநகருக்கு கிழக்கில் அந்த லாட்டிடியூட் பொசிஷனில் அதனுடைய மையப்பகுதி நிலை கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நான் பிற்பகல் நேர காணொலியை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு அதை கடந்து அது வந்து தாண்டி போயிட்டு, அதனால தான் இப்போ நம்ம கிழக்கு வடகிழக்கு திசையில் நிலை கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். கிட்டத்தட்ட ஆந்திரா பார்டர் அந்த வடகோடி தமிழகத்திற்கு நெருக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் தொலைவுல தான், ரொம்ப தொலை, அதாவது எப்படி சொல்கிறதுனாக்கா ரொம்ப நெருக்கம்லாம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நானூறு கிலோமீட்டர் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இருக்குது அதோடைய மையப்பகுதி. அதோட மையப்பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை தான் நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அதனுடைய புறப்பகுதிகள் வந்து இருக்கும், அது வந்து வேற விஷயம். சரி, மழை எவ்வளோ கிடைக்குதோ அதை வந்து மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க என்பதை மீண்டும் ஒரு முறை உங்க கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல வானிலை தொடர்பான உபயோகமிக்க தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.